இப்போ என்னுடைய பெயரே வேல்முருகன், இவர் பேர் கருப்பிரபாகரன், இவர் பேரே ஐயப்பன் கடவுள், பாலு, தேவேந்திரன், எல்லா பேரும் நீங்கள் பாருங்கள், எங்கள் பேர் எல்லாமே கடவுள் பேர் தான். ஆனால் இன்றைக்கி இந்திய அரசியல் அமைப்பால் ஒன்றிய அரசினுடைய பார்வையில் நாங்கள் எல்லாம் இந்துக்கள் தான். நாங்கள் ஆண்டாண்டு காலமாக பன்னெடுங்காலமாக இங்கே இஸ்லாமியர்களா, இந்துக்களா, முஸ்லீம்களா, கிறிஸ்தவர்களா, அண்ணன் தம்பியாக, மாமன் மச்சானாக, ஒரு தாய் வீட்டு பிள்ளையாக தான் நாங்கள் பழகிறோம். இப்போ இதே திருப்பரங்குன்றில் இருக்கிற இந்த பள்ளிவாசல் அல்லது இந்த மசூதிக்கு தமிழர்கள் போய் வராங்க. அவர்கள் போய் அங்கே போய் தங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வராங்க. அதே மாதிரி பல கோயில்களில், பல கும்பாபிஷேகங்களில், பல வீதி உலாக்களில் எனதருமை இஸ்லாமிய பெரியவர்கள், தாய்மார்கள் தங்கள் நம்பிக்கையின் அடிப்படையில் அவர்கள் வந்து அந்த பூக்களை பெற்றுக்கிட்டு போகிறாங்க, பிரசாதத்தை பெற்று போகிறாங்க. மரியாதை நிமித்தமாக வந்து எங்களுக்கு மாலை மரியாதை செய்து இஸ்லாமிய உறவுகள், கிறிஸ்துவ உறவுகள் வரவேற்கிறாங்க. இதுதான் தமிழருடைய மண், இதுதான் பண்பட்ட ஒரு நிலம், இதுதான் ஒரு பக்குவப்பட்ட ஒரு பூமி, இது ஒரு சமூக நீதிக்கு இந்தியாவிற்கு வழிகாட்டுகிற ஒரு தமிழர் நிலம். இந்த நிலத்தில் மார்க்கமாக பழனிபாபா அவர்கள் சொல்வது போல, நான் பச்சை தமிழன்டா, நான் இந்த மண்ணின் பூர்வீக குடி தமிழன், நான் ஏற்றுக்கொண்ட மார்க்கம் தான் இஸ்லாம். அதனால் அவர்கள் ஏற்றுக்கொண்ட மார்க்க வழிபாடு இஸ்லாம். அதை வழிபடுவதற்காக பன்னெடுங்காலமாக வழிபடுகின்ற ஒரு தலத்தை நீங்கள் மூட வேண்டும் என்று சொல்வதும், அங்கு வழிபடக்கூடாது என்று சொல்வதும் இந்துக்களின் பெயரால் சொல்வது ஏற்புடைய செயல் அல்ல. அதை சொல்பவர்கள் பாரதிய ஜனதாவினர், இந்து முன்னணியினர், ஆர்எஸ்எஸ்னர், சங் பரிவார அந்த அமைப்பைச் சேர்ந்தவர்களை தானே தவிர ஒட்டுமொத்த இந்தியாவில் வாழ்கிற இந்துக்களோ தமிழர் நிலத்தில் வாழ்கிற இந்துக்களோ அல்ல. அதே மாதிரி இஸ்லாமியர் செயல்களில் யாராவது ஒன்று ரெண்டு பேர் எங்கேயோ ஒரு மூலையில் இந்து கடவுள்களை அவமானப்படுத்தினார்களோ அல்லது இந்து கடவுள்களை குறித்து சர்ச்சையான பேச்சுகளை பேசினார்களோ அது ஒட்டுமொத்த இஸ்லாமியுடைய கருத்துக்கள் அல்ல. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ இந்து கோயில்கள் கட்டுறதுக்கு இஸ்லாமிய மக்கள் உழைப்பை செலுத்தி சொந்தமாக சம்பாதிச்ச பணத்திலிருந்து தான் நன்கொடை கொடுத்துருக்காங்க, கோயிலை கட்டி கொடுத்துருக்குறாங்க. இந்து மக்களுக்கு தேவையான பாத யாத்திரை மக்களுக்கு மோர் உணவு கொடுக்குறாங்க. இது வந்து இப்படிப்பட்ட ஒரு தமிழர் நிலத்தில் சாதியின் பெயரால் கலவரம் செய்ய துடிப்பது, மதத்தின் பெயராக மக்களை பிளவுபடுத்துவது, இது எல்லாம் ஆர்எஸ்எஸ்னுடைய அடிப்படை கருத்து, அருப்ப அடிப்படை சித்தாந்தம். அது ஒருபோதும் தமிழ்நாட்டில் எடுபடாது. அங்கே அந்த ஊர்லேருந்து நான் விசாரித்த அளவில் அந்த திருப்பரங்குன்றத்தினுடைய மண்ணின் மக்கள், பூர்வீகுடி மக்களாக இருக்கிற அவங்க சொல்கிறாங்க, இங்கே ரெண்டு மக்கள் தான் பல ஆண்டு காலமாக அங்கே வழிபடுறாங்க, அது அவரவருடைய உரிமை. இதில் யாரும் இந்துக்கள் முஸ்லீம்கள் என்று சண்டை மூட்டை எங்கள் ஊருக்கு வராதிங்க வெளியூர்லேருந்து அப்படின்னு அவர்களே சொல்லியிருக்காங்க.